எங்கள் வீட்டு மேங்கோ ட்ரீலேருந்து இன்றைக்கி எவ்வளோ மேங்கோ ஹார்வெஸ்டிங் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்க்கலாமா? நாங்கள் வீடு கட்டினோடனே எங்கள் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப மேங்கோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு முன்னாடி ஒரு 3 ட்ரீ வச்சோம். அதில் ஒரு ட்ரீ ஒரு 4 மந்த்ஸ் முன்னாடி அழகாக பூக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் ஒரு ஒரு நாளும் அது எந்தெந்த சைஸில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வச்சுட்டே வந்தோம். ரொம்ப டேஸ்டியான ஆனால் ஷார்ட் ஒரு அழகான ஒரு வெரைட்டி தாங்க இந்த மேங்கோ. டெய்லியும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். டெய்லியும் அதுக்கு அழகாக மழையும் பேஞ்சுது. தண்ணி ஊற்றிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா பஞ்ச் பஞ்சாக நிறைய காய்க்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதை இன்றைக்கி நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். நிறைய எறும்பு வந்துச்சு, நிறைய ஃப்ரூட்ஸும் அதில் இருந்தது. ரொம்ப பத்திரமா இதை வச்சு இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோங்க. ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 3 டேஸ் வந்து நாங்கள் வெயிட் பண்ணால் எல்லாமே சூப்பராக ரைப்பண்ட் ஆயிடுச்சுங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம வீட்டில் ஒரு மரம் வச்சு அதுலேருந்து ஃப்ரூட்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை பழுக்க வச்சு ஃபர்ஸ்ட் எங்கள் பாப்பாவுக்கு தாங்க கொடுத்தோம். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் வீட்டில் ஹார்வெஸ்ட் பண்ண ஃப்ரூட்ஸை சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எல்லாமே எங்கள் வீட்டில் ஹார்வெஸ்ட் பண்ண மேங்கோ தான். 3 டேஸ் கழித்து சூப்பராக பழுத்துருச்சுங்க. நல்லா ஆரஞ்சு வித் எல்லோவில் அதோட பல்ப் இருந்தது. எங்கள் பாப்பா தான் அதை டேஸ்ட் பண்ணி நாங்கள் எல்லோரும் அதை ஃபினிஷ் பண்ணோம். வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.